ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்று. யம் பஷ்யதி ந பஷ்யந்தம் சக்ஷுர்யஸ்ய ந ரிஷ்யதி தம்பூத நிலையம் தேவம் சுபர்ணம் உபதாவத. டிரான்ஸ்லேஷன். பகவான் கிருஷ்ணர் இடைவிடாமல் உலகின் இயக்கங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்றாலும் ஒருவரும் அவரை காண்பதில்லை. ஒருவரும் அவரை காண்பதில்லை என்பதால் அவரும் யாரையும் காண்பதில்லை என்று ஒருவன் நினைக்கக்கூடாது. ஏனென்றால் அவரது காணும் சக்தி ஒருபோதும் குறைந்து விடுவதில்லை. எனவே தனிப்பட்ட ஆத்மாவுடன் எப்போதும் ஒரு நண்பராக இருக்கும் பரமாத்மாவை அனைவரும் வழிபட வேண்டும். பர்பட் பை ஷில பிரபா. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் லாஸ்ட் ரெண்டு ஆடியோவில் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பகவான் கிருஷ்ணர் இந்த இறை விஞ்ஞானத்தை பகவத்கீதையை குறைந்தது நான்கு கோடி ஆண்டுகளுக்கு முன் சூரிய தேவனிடம் பேசினேன் என்று கூறுகிறார். ஆனால் நீண்ட காலத்திற்கு முன் நிகழ்ந்த சம்பவங்களை பகவானால் எப்படி ஞாபகம் வைக்க முடிந்தது என்று அர்ஜுனன் வினவும் போது அந்த சமயம் அர்ஜுனனும் உடனிருந்தார் என்று பகவான் கூறுகிறார். கிருஷ்ணர் அனைத்தையும் நினைவில் வைத்திருக்கிறார். ஆனால் அர்ஜுனனை போன்ற ஒரு ஜீவன் பகவானின் ஒரு அம்சமாக இருப்பதால் அதை மறந்து விடுகிறான். ஆகவே பகவானின் விழிப்பு நிலை ஒருபோதும் குறைந்து போவதில்லை என்று கூறப்படுகிறது. இதுவும் பகவத்கீதையில் பதினைந்தாம் அத்தியாயம் பதினைந்தாவது பதத்தில் பகவானால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்தக ஸ்மிருதிர்ஞானம் அபோகனம் ச. பரமாத்ம ரூபத்தில் முழு முதற் கடவுள் அனைத்து ஜீவராசிகளின் இதயங்களில் எப்போதும் இருக்கிறார். அவரிடமிருந்தே ஞாபகமும் அறிவும் மறதியும் வருகின்றன. இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாகும். இதுவும் சுபர்ணம், அதாவது நண்பர் என்னும் சொல்லால் இந்த பதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனவே ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்தில் நான்காம் நாலு புள்ளி ஆறில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. துவா சுபர்ணா சாயுஜா சமகாயா சமானம் விருஷம் பரிஷஸ்வஜாத்தே. அதாவது இரு பறவைகள் நண்பர்களாக ஒரே மரத்தில் அமர்ந்திருக்கின்றன. ஒரு பறவை மரத்தின் கனியை உண்கிறது, மற்றதோ அதை சாட்சியாக பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த சாட்சி பறவை எப்போதும் உண்ணும் பறவையின் நண்பனாக இருப்பதுடன் அது செய்ய விரும்பும் விஷயங்களை பற்றிய ஞாபகத்தையும் அதற்கு வழங்குகிறது. இவ்வாறாக நமது அன்றாட விவகாரங்களில் பகவானை நாம் கருத்தில் கொள்வோமாயின் அவரை நம்மால் எல்லா இடங்களிலும் காண முடியும். அல்லது குறைந்தபட்சம் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள அவரது இருப்பையாவது நம்மால் உணர முடியும். சக்ஷுரஷ்ய ந ரிஷ்யதி எனும் சொற்கள் அவரை நாம் காண முடியாது என்றாலும் பகவானால் நம்மை காண முடியும் என்பதை குறிக்கின்றது. பிரபஞ்ச தோற்றம் அழிக்கப்படும் போது பகவான் மடிந்து விடுவதில்லை. இது சம்ப இது சம்பந்தமாக பின்வரும் உதாரணம் கொடுக்கப்படுகிறது. சூரியன் இருக்கும் சூ சூரியன் இருக்கும் சூரிய ஒளியும் இருக்கிறது. ஆனால் சூரியன் இல்லாத போது அல்லது நம்மால் சூரியனை காண முடியாத போது சூரியன் இல்லாமல் போய்விட்டது என்று பொருளல்ல. சூரியன் எப்போதும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் நம்மால் தான் அதை பார் எப்போதும் பார்க்க முடியாது. அதை போலவே பகவானை தற்போதைய அறியாமையான அறிவு பற்றாக்குறையான நிலையில் நம்மால் காண முடியாது என்ற போதிலும் நம்முடைய செயல்களை பகவான் எப்போதும் நம் உள்ளிருந்து புறமிருந்து கண்காணித்து கொண்டே இருக்கிறார். பரமாத்மா என்ற முறையில் பகவானே சாட்சியும் ஆலோசகரும் ஆவார். ஆகவே ஆன்மீக குருவின் உபதேசங்களை பின்பற்றுவதாலும் அங்கீகரிக்கப்பட்ட இலக்கியங்களை கற்பதாலும் பகவானை காண்பதற்கேற்ற கண்கள் நமக்கு இல்லை என்றாலும் அவர் நம் முன்னிலையில் அனைத்தையும் கண்காணித்து கொண்டிருக்கிறார் என்பதை ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் பதினொன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி ஹரி போல்.